எப்போதும் வித்தியாசமான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் கவினின் நடிப்பில் அடுத்ததாக வெளியாகியிருக்கும் படம்தான் மாஸ்க். அறிமுக இயக்குனர் விகர்ணன் அசோக் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் இப்படத்தில் ஆண்ட்ரியா கதையின் நாயகியாக நடித்துள்ளார். மேலும் தயாரிப்பாளர் சொக்கலிங்கமுடன் இணைந்து இப்படத்தை ஆண்ட்ரியா தயாரித்துள்ளார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்துள்ள இப்படம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம் வாங்க. டிடெக்டிவாக இருக்கும் கதாநாயகன் வேலு கவின் தன்னிடம் வரும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கிறார். வாடிக்கையாளர்களிடம் மட்டுமின்றி யார் தன்னிடம் சிக்கிக் கொள்கிறார்களோ அவர்களிடம் இருந்து பணத்தை கறந்து விடுகிறார். ஏனென்றால் பணம் மட்டும்தான் உலகத்தின் ஒரே தேவை என்கிற நோக்கத்துடன் வாழும் நபர்தான் இந்த வேலு. ஏற்கனவே திருமணம் ஆகி இவருக்கு ஒரு குழந்தை உள்ளது. ஆனால் கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில் ரதியை ருஹானி சர்மா பார்க்கும் வேலு அவருடன் பேசி பழகுகிறார். ரதிக்கும் திருமணம் ஆகிவிட்டது. ஆனால் அவருக்கு அந்த திருமணத்தில் எந்த விருப்பமும் இல்லை என கூற இருவரும் நெருங்கி பழகுகிறார்கள். மறுபக்கம் பெண்களுக்கு எதிராக பாலியல் ரீதியாக நடக்கும் தவறை எதிர்த்து போராடி அவர்களை மீட்டு நல்வாழ்வு அமைத்து தரும் நபராக என்று கொடுக்கிறார் பூமி ஆண்ட்ரியா. அவர்களை நன்றாக படிக்கவும் வைக்கிறார். வெளியே இவருக்கு இப்படி ஒரு முகம் இருந்தாலும் இவருக்கு வேறொரு முகமும் உள்ளது. தன்னிடம் உள்ள பெண்களை வைத்து அரசியல்வாதிகளின் தேவையை பூர்த்தி செய்கிறார். அதனை வீடியோவாகவும் எடுத்து வைத்துக் கொள்கிறார். தேர்தலில் போட்டியிடும் அரசியல்வாதி பவன் பூமியிடம் ரூபாய் நானூற்று நாற்பது கோடியை கொடுத்து தொகுதி முழுவதும் இந்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் அனுப்ப வேண்டும் என கூறுகிறார். பணத்தை தனது சூப்பர் மார்க்கெட்டில் பூமி பதுக்கி வைக்க அந்த சூப்பர் மார்க்கெட்டை எம் ஆர் ராதா மாஸ்க் போட்டுக்கொண்டு ஒரு கும்பல் கொள்ளை அடிக்கிறது. இது தெரியாமல் கொள்ளை அடிக்கும் இடத்திற்கு வேலு வந்து விடுகிறார். பணத்தை கொள்ளையடித்துவிட்டு அந்த கும்பலில் இருந்த அனைவரும் வெளியேற அதே நேரத்தில் அங்கிருந்து ரதியின் வீட்டிற்கு வேலு வருகிறார். அதே நேரத்தில் ரதியின் கணவரும் வீட்டிற்கு வர தனது கணவருக்கு தெரியாமல் வேலுவை வீட்டை விட்டு அனுப்ப ரதி முயற்சி செய்யும் போது வீட்டிற்கு வந்த ரதி கணவரின் L M R Radha mask இருப்பதை கவின் பார்த்து சூப்பர் மார்க்கெட்டில் கொள்ளையடித்தது இவன் தானா என அதிர்ச்சியில் உறைந்து போகிறார். இதன்பின் என்ன நடந்தது? ரூபாய் நானூற்று நாற்பது கோடியை கொள்ளையடிக்க என்ன காரணம்? ஆனால் திரைக்கதை இன்னும் தெளிவாக இருந்திருக்கலாம் என தோன்றுகிறது. சில இடங்களில் குழப்பமாக இருந்ததால் சற்று சலிப்பு ஏற்படுகிறது. அதேபோல் படத்தின் எடிட்டிங் இவ்வளவு வேகம் தேவையா என தோன்ற வைத்துவிட்டது. மெதுவாக சென்றால் படம் போர் அடிக்கும் தான். அதற்காக இவ்வளவு வேகம் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. கவின் மற்றும் ஆண்ட்ரியா கதாபாத்திரங்களின் வடிவமைப்புக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். ஹீரோ என்றால் நல்லவனாக மட்டுமே இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. கெட்டவன்தான், ஆனால்தான் எச்சை இல்லை என கவின் சொல்லும் வசனம் அவருடைய கதாபாத்திரத்திற்கு பக்காவாக பொருந்தியுள்ளது. தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய தனது புத்தியை பயன்படுத்தி மற்றவர்கள் மூலம் அதை செய்து கொள்ளும் ஆண்ட்ரியாவின் ரோல் படத்திற்கு பலம். அதேபோல் கவின் ஆண்ட்ரியா எதிரெதிர் துருவங்களாக நின்று மோதிக்கொள்ளும் காட்சிகளும் நன்றாக இருந்தது. படத்தில் வரும் பல கதாபாத்திரங்களுக்கு நல்லவன் நல்லவள் என்கிற முத்திரை இல்லாமல் அனைவரும் சுயநலவாதிகள் என காட்டியது சிறப்பு. மேலும் இப்படிப்பட்ட சுயநலமாக மனிதர்களுக்கு இடையே மாட்டிக்கொண்டு பாதிக்கப்படும் மிடில் கிளாஸ் எதிர்த்து அடிக்கத் தொடங்கினால் என்ன நடக்கும் என்று காட்டிய விதம்தான் படத்தின் மிகப்பெரிய மாஸ் எலிமெண்ட். குறிப்பாக கிளைமாக்ஸ் வேற லெவல். இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் பின்னணி இசையில் இன்னும் நன்றாக ஸ்கோர் செய்திருக்கலாம். கிளைமாக்ஸ் காட்சியில் வந்த பாட்டு படத்தை வேற லெவலுக்கு கொண்டு சென்றுவிட்டது. ஆனால் மற்ற காட்சிகளில் பின்னணி இசை சொல்லும் அளவிற்கு இல்லை.
பாடல்கள் சூப்பர். ஒளிப்பதிவு படத்திற்கு மிகப்பெரிய பலம். எடிட்டிங் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். Plus point Kavin, Andrea, Charlie மற்ற நடிகர்கள், நடிகைகளின் பங்களிப்பு. கதைக்களம். இரண்டாம் பாதி. கிளைமாக்ஸ். மைனஸ் பாயிண்ட் எடிட்டிங் திரைக்கதையை இன்னும் பொறுமையாக கையாண்டு இருக்கலாம் என தோன்றுவது. மேலும் கண்டறிக சில குழப்பமான காட்சிகள். மொத்தத்தில் இந்த மாஸ்க் அனைவரின் முகத்திற்கும் பொருந்தும், கண்டிப்பாக பார்க்கலாம்.